இரு கண்டாளி மலை.
என்னங்க மாமா?
என்ன வரும்போதே வாயில விரல வச்சு சூம்பிட்டே வர்றியே, என்ன என்னை சூம்புக்கு ஏமாந்துரு பாத்தியா?
சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துருச்சு. அது என்ன சூம்புக்கு நான் இங்கே கை வைக்கிறீங்க?
வாடா வா, நாட்டுல உன்னைய மாதிரி பொம்பளை அடைக்காம சில பேர் சீமக்கல்ல இருக்கேன்.
ஆ, சீம கருவையில் என்ன வேலை இருக்கு?
சீமக்கருவைக்குள்ள போய் என்னன்னு வாங்க.
ஆனா அருமையான அழகி என் தங்க. உனக்கு எச்சி புத்தியா இருக்கா? செத்தவன்னா உனக்கு முணு முணுன்றது வாரு. இப்ப பாருவேன், இப்ப இந்த நாடகத்துக்குள்ள தொகையை கட்டிட்டு ரெண்டு பேரும் சொத்தை இழந்து போக போற, அது மட்டும் தெரியுது. கண்ணே, இந்த நந்தவனத்துல போய் நம்ம பறைய விரட்டணும்.
ஆமா ஆமா மாமா.
நீ என்ன பொம்பளையா இல்ல ஆந்தையா?
ஏன் மாமா?
ஆமா மாமா, என்ன எதுக்கு எடுத்தாலும் அப்படி பார்க்க கூடாது.
ஆ ஏ
ரொமான்ஸா பாடுறா தங்கா. ரொம்ப கொனட்டாதான் அரைஞ்சுருவேன். உங்க அக்கா ஒருத்தி இருக்கா, கூப்பிடம்மா.
ஆ கூப்பிடுவோம்.
ஜெயபிரியா இங்க வா கண்ணே.
என்னங்க மாமா?
எத்தனையே பொம்பளைய பார்த்திருக்கேன், உனக்கு என்ன கரையாம்பத்து உடைச்சது மாதிரி
நல்லா பொத்தி விடுங்க.
நல்லா வைத்தா. நீ வேற தலை லாடம் கட்டின மாடு மாதிரி.
என்னங்க மாமா?
என்ன பண்ணீங்க அந்த பிள்ளைய? இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
உன் தங்கச்சி தான் இவதான் எனக்கு இளைய தேவடியா,
பந்து அடிக்கிறாரு உள்ள விட்டு.
இளைய வடியா.
பந்து அடிக்கிறாரு.
இது யாரு மாமா? அது வித்தியாசமா இருக்கு அந்த பிள்ளை.
ஏமா அதை அமுக்கிக்கிட்டு பாவம் ஏதோ அத்தை குளிக்க வந்திருக்கு.
எங்க குளிக்க வந்துருக்கு?
ஏன் துண்டை காணான்னு பாக்குறேன், உள்ள மடிச்சு வச்சிருக்க உன்னை எதை வச்சு அடிக்கிறது?
நீங்க யார் துண்டு வச்சிருக்கீங்க?
எனக்கு வர வர போறோம். ஐயோ
யார துண்டா வச்சிருக்கேன்னு கேக்குறேன். அவதான் உங்க அக்கா.
ஆத்தி, நான் என்ன செய்வேன்?
எங்க அக்கா.
இந்த பிள்ளைய கூட்டி கொண்டு போய் வீட்டுல வச்சோம்னா கொள்ள பேரை இழக்கிற மாதிரி ஆயிரும் போல் இருக்கு.
இவ இளைய வடியா, நீ மூத்தவடியா.
நல்ல வேலை வேற எதுவும் சொல்ல ஓட்டிக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஒரே கேஸ்டவுல உழைக்கணும், ஒரே அடுப்புல விறக தள்ளணும்.
உழைக்கணுமா? ஆமாம்மா, நீ ஒரு பக்கம் பாயசத்தை கிண்டு, நான் ஒரு பக்கம் பொங்க வைக்கிறேன்.
நீங்க நல்லா விறகு திணிங்க.
ரொம்ப குனியாத.
ஏன் மாமா?
இதை வச்சு என்ன பண்றீங்க?
இதை வச்சு மாடு தாவணில தம்பட்ட மாடு வச்சு பொழப்பேன்.
ஏங்க நான் தான் நல்லா இருக்கேன், அப்புறம் எதுக்கு இந்த பொம்பளை?
ஏய் உன்னைய பார்த்தவனே ஏன் ரோட்ல வரேன், அங்கே வந்துக்கிட்டு நீச்ச தண்ணி இருக்கா, பிரிட்ஜில் ஐஸ் வாட்டர் இருக்கான்னு வீட்டுக்குள்ளேயே வர்றாங்க.
அப்புறம் வேற எதுல போறேன்?
பால் பாயிட்டு போறதவே நேராக டிவி பற்றியே வீட்டுக்குள்ளேயே வரேன் உன்னைய பார்த்துட்டு.
விருட்டு விருட்டு விருட்டுன்னு.
ஆமா விருட்டு விட்டு இதை பார்த்துட்டு லோனுக்காரன் கூட அன்னைக்கு பார்த்துட்டு வேணாம்ட்டு போயிட்டாங்க.
ஏன் மாமா?
ஒரு மாதிரிய கண்ணை சிமுட்றா, நம்ம போனா இருளடி செத்து போவோம்னு வேணாம்ட்டாங்க. 8 லட்ச ரூபா லோன் மிச்சான.
என்னது?
அது குளிக்கும் போது பார்த்துருக்காங்க, வெறும் கால் மோசா இருந்தவனே ஏதோ உப்பு கொண்டை காலு காய போட்டிருக்கேன்னு நினைச்சு
இதான் பாருங்களே,
அடி லம்பாடி முட்டை.
ஏண்டி இவ்வளவு ஆம்பளை உட்காந்துருக்கா பொசுக்கு பாவடை தூக்கிட்டு காமிக்கிற?
அத்தா உன் சர்ச்சி மாடு உன் மடுவை மூடுத்தா.
மாமாட்ட தானே காமி.
தகச்சி ஐயோ படுத்து தொலைவேன், முக்காடா போட்டுட்டு என் பொழப்பு இன்னைக்கு இப்படித்தான் இருக்கும்.
அம்மா
நினைத்தேன் வந்தாய் 100 வயது.
வந்தாய் ஆசை மனதில் நினைத்தேன்
100 வயது கேட்டேன் தந்தாய் ஆயிரம் மனது, நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி வா அவை என்பேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி வா அவை என்பேன். கண்மீனாக மானாக நின்றாடவோ, வந்தேனாக மானாக பண்பாடவோ, மாலை நேரம் உறவாடவோ.
மாலை நேரம் வந்துறவாடுதோ. ஓயா ஓயா, நினைத்தேன் வந்தாய் 100 வயது.
கேட்டேன் தந்தாய் ஆயிரம் மனது. அண்ணா என்னம்மா பண்ற? கண்ணாடி கண்ணங்கள், கல்லோடு கண்ணங்கள், கண்ணாடி கண்ணங்கள், கல்லோடு கண்ணங்கள், கொள்ளாமல்
பக்கம் வா,
தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா, அதில் சிந்தாமல்
கொள்ளாமல் பக்கம் வா.
தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா. உந்தன் தோளோடு அள்ளிக்கொள்ளும் உண்மை, உந்தன் தோளோடு பின்னிக் கொள்ளும் பெண்மை, உந்தன் நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உன்னை கை கொண்டு உன்னாலே சந்தித்தேன், உந்தன் நெஞ்சென்ற மஞ்சத்தில் சந்தித்தேன், உந்தன் செஞ்சென்ற நெஞ்சத்தில் சந்தித்தேன். ஓ
ஓயா ஓயா.
வணக்கம் அம்மா. என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்க அண்ணன். வணக்கம் அண்ணா.
கரு புர்ரு புர்ரு.
அவங்களுக்கு தெரியும் இவங்க யாரு?
அத நம்ம ஆளுதான்.
நம்மாளுனா
நேத்து தக்காளி விலை குறைஞ்சி போச்சுல்ல, 70 ரூபாய்ன்னு வாங்கினேன் ஒரு கிலோ.
ஆமா
ம்,
அந்த பிள்ளை உங்களை மாமாங்குது.
ஆமா
எப்படிங்க எங்களுக்கு தெரியாம?
மாமா வேலை வாங்க சொல்லுது.
ஆமா, அம்மாவுக்கு வணக்கம் வைக்கிறேன்.
ஆ வணக்கம் வை.
வாத்தியாரே, அம்மாவுக்கு வணக்கம்.
என்ன லட்சணமா இருக்கு இந்த.
என்னடா காக்கடா வந்த காக்கடா வந்த மாதிரி.
நெஞ்சார்ந்த வணக்கம்.
இப்படி ஒரு வணக்கத்தை நான் பார்த்ததே இல்லைங்க.
இதுக்கு முன்னாடி ரைஸ் மில்ல வேலை ஆத்தலாம், அந்த புடைய பட்டி மாதிரி.
அப்படியா?
வணக்கம் அப்படி சொல்லக்கூடாது. எப்படி வணக்கம் சொல்லணும்?
பணிவா.
பணிவா வணக்கம் சொல்லுங்க.
தங்கச்சி.
16 பெற்று பெருவாழ் வாழணும்.
யாரு கூட
ஏ நீ வள்ளியா இல்ல டீச்சரா?
இல்ல
நம்ம பாடம் நடத்துற மாதிரி 16 பற்று 2 2 எத்தனைன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
அண்ணே அண்ணே
தங்கச்சி நம்ம பறைய விரட்டும்.
ஒரே விரட்டு. பறவை போனா பாப்போம், இல்லன்னா நம்ம போயிடுவேன்.
நீ விரட்டு தவனே பாரு.
ஆலோலம் அண்ணே, ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே
அகலம் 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 சாகலமே.
ஆலோலம் சோ ஆலோலம். லா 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 லா. அண்ணாங்களா பக்திகளா. ஒரு தங்கச்சிக்கிட்ட தான் அப்படி பண்ணுவீங்களா?
இங்க வா, நீ இங்க வா. என்னைய தகவல் நம்ம திறந்து காமிச்சிருக்கீங்க?
இந்த மாதிரி உனக்கு ரெட்டை பாவாடை எடுத்து தரேன்ட்டு.
அது பாவம் டவுசர்.
அண்ணே நான் மேல நின்னு பாக்குறேன்.
என்ன பண்ண போறேன்?
இல்லண்ணே காவலை பாக்குறேன்னு, நீங்க கீழே நின்னு பாருங்க.
நீ மேல இருந்து வாரு. அண்ணே பெட்மாஸ் லைட்டை கட்டிட்டு கீழே இருந்து வா.
அண்ணே அவங்க பத்தியெல்லாம் சொல்றாங்க.
என்னத்தா நம்ம இடத்துக்கு யாராவது வருவாங்க.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுங்க.
என்ன முன்ன பின்ன ரைஸ் மில்ல எது வேலை பார்த்தீங்களா?
ஏன்
இந்த அது தொங்குதே, அது அந்த துணி மாதிரியே.
விடுமா? நான்
அதே கண்ணோட்டத்திலே இருக்க.
அவ இருக்க முடியல. என்ன சொல்றேன், கேரளாக்காரனா தமிழ்நாட்டுக்காரியா?
தெரியுது.
நம்ம ஒரு பக்கம் ரெண்டு காவல் பார்ப்போம்.
ஆளுக்கு ஒரு பக்கம் நீங்க போங்க.
சோ.